நடிகர் புரட்சி தமிழன் சத்யராஜ் அவர் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். கொஞ்ச நேரம் முன்னாடி அதை நான் பார்த்தேன். அது அப்போயே பேச நினச்சிருந்தேன். நமக்கு அதை ஒன்றும் நேரம் அமையலை. அது என்னென்னா, கங்குவா படம் வந்து பார்த்துட்டு மக்கள்லாம் பிடிக்கல அப்படின்னு ஆவுன்னு கத்துனாங்களே, உள்ளே பேர் கத்திட்டே தான் இருக்காங்க, படம் ஒன்றும் சரியில்லைன்னு. அதை வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கலன்னா பேசாமல் போங்க, மற்றவங்கள பார்க்கக்கூடாது, பார்க்காதீங்க, காசு வேஸ்ட்டு, டைம் வேஸ்ட்டுன்னு சொல்லாதீங்க, நீங்கள் பாட்டு போங்க, உங்களுக்கு ஏன் என்ன வந்திருக்கு அப்படின்னு கேட்டார் மக்களை பார்த்து. நான் மக்கள் சார்பாக அவர் வந்து வந்து பெரியாரை பின்பற்றாரு, ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதனால் அவர் வந்து நம்ம கோயிலுக்கு போனால் கோயிலை பற்றி கிண்டல் பண்ணுறாரு. நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு வந்து சினிமாவுக்கு போனால் உங்களுக்கு பிடிக்கலன்னு நீங்கள் பார்த்துட்டு பேசாமல் வாங்கன்றீங்களே, அதே மாதிரி நாங்கள் என்ன சொல்கிறோம், உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை, கடவுளை பற்றி உங்களுக்கு ஒன்றும் புரியலைன்னா நீங்கள் பேசாமல் நீங்கள் இருந்துடுங்க. நாங்கள் கோயிலுக்கு போகிறது போகாமல் இருக்கிறது எங்களோட விருப்பம். சினிமா கரை சொன்னாமல் உங்களுக்கு பொங்கிக்கிட்டு வரீங்களே. சரி, நான் தெரியாமல் கேட்குறேன், உங்களோட மகளுக்கு உங்களோட மகனுக்கெல்லாம் எங்கே கல்யாணம் பண்ணீங்க? என்ன அடிப்படையில் நீங்கள் கல்யாணம் பண்ணீங்க? திராவிட கழக திக கட்சி ஆஃபீஸில் வச்சு கல்யாணம் பண்ணீங்களா? எவ்வளோ செலவு பண்ணீங்க? நீங்கள் வந்து உங்களோட வசதி வாய்ப்பெல்லாம் இருக்குன்னாலும் நீங்கள் தனியாக மண்டபத்தில் வச்சு பெரிய ஆடம்பரமாக கல்யாணம் பண்ணுறீங்களா? நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் பண்ணுங்கள், திக ஆஃபீஸில் போய் உங்கள் மகனுக்கும் மகளும் கல்யாணம் பண்ணுங்க. பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் போய் நீங்கள் உங்கள் ஆடம்பரத்தை காட்டுங்க. அதை பண்ண மாட்டீங்களா? ஏன்னா திக ஆஃபீஸில் வந்து தாலி அறுத்து தான் பழக்கம், தாலி கட்டி பழக்கம் இல்லை. சரியா? இனிமேல் நீங்கள் வந்து கருத்து சொல்கிறதுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து அருகதே இல்லை. நீங்கள் படத்தில் வந்து நல்லா நடிக்கிறீங்க, நல்ல நடிகர், சூப்பராக நடிக்கிறீங்க, அதே தொடர்ந்து நடிங்க. நான் தேவையில்லாம படத்தை கருத்து சொல்லி சொல்லிட்டு போங்க. அது வந்து அந்த கேட்டால் அந்த கேரக்டர்னு சொல்லிட்டு போயிடலாம். நீங்கள் தேவையில்லாம உங்கள்கிட்ட மைக்கு நீட்டினா மைக்கை கொண்டு வந்து நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து போதனை சொல்லணும்னு நீங்கள் ஒன்றும் புத்தர் கிடையாது. சரியா? நாங்கள் அந்தளவுக்கு அறிவு இல்லாமல் இல்லை, எல்லாத்துக்கும் அறிவு இருக்குது. இனிமேல் நீங்கள் கருத்து சொல்கிற நிப்பாட்டிட்டு போங்க. சரியா? சத்யராஜ் சார், உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் கொஞ்சம் ஒரு என்ன சொல்கிறது, அபிமானியமாக உங்களை சொல்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.